மதிய வணக்கம். லைனில் வந்தீங்கன்னா மறக்காமல் ஃப்ரீயாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். விவசாயம் போற்று சேனல் சார்பாக வரவேற்கிறோம். வாங்க பேசலாம். ஃபர்ஸ்ட் லைக் யாருன்னு தெரில, பார்ப்போம். கருப்பசாமி அண்ணா வாங்க, வணக்கம். நன்றி அண்ணா. ஹாய் ப்ரோ, லைக் போட்டாச்சு அப்படிங்கிறாங்க. கருப்பசாமி அண்ணா சாப்பிட்டீங்களா? ராஜு வாங்க, வணக்கம். ஹாய் அண்ணா, how are you? நல்லா இருக்கேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு? என்ன சாப்பாடுனா? சாப்பிட்டாச்சுங்க, இப்போ தான் சாப்பிட்டோம். சாப்பாடு தாங்க, சாப்பாடு, சாம்பார், ரசம், தயிர் இதாங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இப்போ ஒர்க்கு எங்கே ஒர்க் எங்கே நடந்துகிட்ருக்குங்க? சிவில் ஒர்க்கு தான் சொன்னீங்க. ஒர்க் எங்கே நடந்துகிட்ருக்குங்க? அண்ட் கருப்பசாமி அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா ஒர்க்கு நல்லபடியாக போகுது அப்படிங்க. இப்போ எங்கே ஒர்க்கு எங்கேங்க ராஜு அவர்களே? ஒர்க்கு எங்கே போயிட்டுருக்குங்க? கருப்பசாமி அண்ணா லைனில் இருக்கீங்களா? மூணு லைக் வந்திருக்கு, இன்னொன்று யாருன்னு தெரில. நியூ கமர் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் இப்போது ஒடிசாவுக்கு, ஒடிசாவில் இருக்கீங்களா? ஓகே ஓகேங்க. ஓ, ஒர்க்கு ஃபுல்லாக வெளியில் தாங்களா? ஓகேங்க. ஆ, அங்கே வந்து கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிகிட்ருக்கீங்களா? விவசாயிக்கு விவசாயிக்கு வந்திருக்காங்கன்னா சைட்டுக்கு அப்படிங்கிறாங்க. ஓ அப்படிங்களா? ஓகே ஓகேங்க. ஆ சரி சரி. அங்கே வந்து என்ன? ஓ ராஜி வணக்கம். ஹாய் ரவி, பகல் வந்தனம். ராஜி வணக்கம். ராஜி சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? என்ன சமையல் இன்று? விவசாயிங்க வந்திருக்கான்னு சொல்கிறீங்க சைட்டுக்கு. ஓ, அங்கே சைட்டுக்கு வந்து விவசாயி வந்திருக்கான்னு சொல்கிறீங்களா? இல்லை, இன்னும் சொல் சாப்பிட்லீங்களா? ஏன் என்னாச்சுங்க? இன்னும் சமையல் எதுவும் செய்யவில்லையா? இல்லைண்ணா, நான் வந்து சிவில் இன்ஜினியர். அதான் சிவில் இன்ஜினியர் சொன்னேன். ஓகேங்க. மோர் குழம்பு வடைங்களா? மோர் குழம்பு வடை மட்டும் தாங்களா? சாப்பாடுலாம் இல்லைங்களா? வெறும் மோர் குழம்பு வடையா? அது என்ன அப்படியே டம்ளரில் ஊற்றி குடிச்சிக்கிறதுங்களா? ஓகேங்க. இப்போ நீங்கள் ஒரிசாவில் வந்து எந்த மாதிரி, இல்லை இப்போ நீங்கள் ப்ரை ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை வந்து சிவில் இன்ஜினியர்? ஓகேங்க.
ஓ அப்படியே. ஓ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு வந்து வெறும் சாப்பாடு சாப்பிட்டு உள்ளே போய் மிக்சிங் ஆகிக்கும். பரவாயில்ல, இது நல்லா புதுசாக தான் இருக்குது. ராஜன்பா இல்லை சிவில் ஒர்க் ஓகேங்க, ரைட்டுங்க. நீங்கள் ஒரிசாவில் வந்து என்ன மாதிரி இல்லை என்ன மாதிரின்னு சொல்கிற கேட்குறேங்க. லைனில் வந்து ஒன்பது பேர் இருக்கீங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைவுக்கு புதுசாக வர்றவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏங்க மோர் குழம்பு வடை இருக்கீங்களா? வடை மெது வடையா கார வடையா? ராஜு லைனில் இருக்கீங்களா? என்னாச்சு ஒருத்தருமே காணோம், யாருமே கமெண்ட் வரல, அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிது. கமெண்ட் கமெண்ட் தப்பாக விழுந்துருச்சுன்னா விவசாயி இல்லை சிவில் ஒர்க். ஓகே ஓகேங்க. அதில் எனக்கு அந்த மாதிரி கமெண்ட் வந்து என்னடா இது சைட்டுக்கு விவசாயம் வந்துருக்குன்னு சொல்லியிருந்தேன். மோர் குழம்பு வாசனை தெருவே தூக்கிச்சுங்க அப்படிங்கிறாங்க. ஓ அப்படிங்களா, அந்தளவுக்கு வைங்களா? ஓகேங்க. ஆமாம், இங்கே கூட லேசாக மணக்குதுங்க. ஃபேக்ட்ரி ஒரு கண்ணா ஆர்சிசி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. ஃபேக்ட்ரிங்களா? ஓகேங்க ஓகேங்க. வடை கேட்கவே வேணாம் அப்படிங்கிறாங்க. அதை விட மோசங்களா? என்ன வடைங்க? கமெண்ட் தப்பு தப்பாக வருது. நான் அண்ணா என்பதற்கு கண்ணால் விழுந்துருச்சு கோச்சிக்காது. இல்லை ஓகே ஓகேங்க. அது நம்ம வாய்ஸில் இல்லைங்க ராஜு, வாய்ஸில் பேசி போது கொஞ்சம் அப்படி தான் வரும். நான் ஓகே, நான் புரிஞ்சுக்கிறேங்க. ஓகேங்க, ஓகே, பரவாயில்லைங்க. அதெல்லாம் தப்பு தப்பாக தருவார் கூகுள் மாமா அப்படிங்கிறாங்க. ஆமாம், அந்த கூகுள் மேப் வச்சுட்டு நம்ம வந்து நிறைய பேர் கார் டிரைவிங்கில் கூகுள் மேப் எடுத்து போகிறாங்க. அது என்ன ஆகுதுன்னா ஏரியில் கொண்டு போய் விட்டுருது. நிறைய நான் கேரளா நான் நியூஸ் நிறைய படிச்சிருக்கிறேன். ரூட்டு அது மே மேப்பு சொல்லுதுன்னா அதில் போயிட்டே இருக்கிறதா எப்படி? அதான் காரே போக முடியாத இடத்துல கூட போயிருக்காங்க. போய் ஒரு இப்படிமாக ஓட்ட சொல்லுவான். பார்க்கறது இல்லையா, கேட்கறது இல்லை. மசால் வடை பரவாயில்லையே. ஏனுங்க மசால் வடை கிடைக்குங்களா? நீங்கள் ஆ சாப்பிட்டாச்சுங்க ராஜு, சாப்பிட்டாச்சுங்க. ஆ வந்து நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க ராஜு அவர்களே?
அந்த டிபியில் பைக்கை பற்றி கேட்டோம் அன்றைக்கி எதுவுமே சொல்லவே இல்லை. உங்களோட ஃபேவரேட்டுங்களா? ராயல் என்ஃபீல்டுங்களா அது? ஏன்னா பைக் பிரியர் மட்டும்தான் அந்த மாதிரி டிபியில் வைப்பாங்க. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கார் வந்து அவங்க பிடிச்ச கார் அவங்க இறந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த காரையே மண்ணுக்குள்ளே வந்து வச்சதான் நான் படித்தேன் நியூஸில். அப்படியுமா இருப்பாங்க, அவ்வளோ அவ்வளோ பக்தியா? ஆ ஏதோ பக்கமாக கூட நியூஸில் படித்தேங்க அந்த மாதிரி. ஒருத்தர் பயன்படுத்தின கார் வந்து அவர் இறந்துட்டேன்னு சொல்லிட்டு அது கூட சேர்த்து அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. மசால் வடை லைனில் இருக்கீங்களா? ராஜு அவர்கள் நீங்கள் லைனில் இருக்கீங்களா? இங்கே கமெண்ட் எதுவும் வரல. நாம் சாப்பிட்டு விட்டு தான் பேசி கொண்டு இருக்கிறோம். சாப்பிட்டேன்னா ஒயிட் ரைஸ் ஒயிட் தாங்க. ஓகே ஓகேங்க. இப்போ வந்து இந்த ஒடிசாவில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான அந்த கமெண்ட்டும் கரெக்டானு தெரியல, அது நம்ம ஒடிசா தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த டிபியில் இருக்கிற பைக்கை பற்றி டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு போட்டேன். ஓ, டிஃப்ரெண்ட்டுக்காக போட்டுறீங்களா? ஓகே ஓகேங்க. இல்லை எனக்கு நான்.